மொய் பணம் ஓகே சேஃப்டியா வச்சாச்சு. கரெக்டாக ரெடி பண்ணிட்டு. ஹாய் my families, நான் உங்க ரூபி. இது நம்ம channel love with Rubi style. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காஸ்டியூமை பார்த்தாலே தெரியும். ஆமாங்க, ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பி கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க யாரோட ஃபங்க்ஷன்ட்டு. ஆமா, ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷனுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம அசின் சாரோட வளகாப்பு ஃபங்க்ஷன் தான். நம்ம மட்டும் இல்லை, அங்கே நிறைய பேர் வருவாங்க. நீங்க கேட்பீங்க, ஏன்க்கா எல்லாரும் சாரி கட்டியிருக்காங்க, நீங்க ஏன் சாரி கட்டலன்னு கேட்பீங்க. அதனால நான் இப்பவே சொல்லிடுறேன். ப்ளவுஸ் ஆல்ரெடி ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துமே பயங்கர மழை, தீபாவளி சீசன்னால எங்கேயுமே தச்சு தர முடியாதுன்ட்டாங்க. அப்பவுமே ஒரு பொண்ணுகிட்ட ஆரி ஒர்க் போடலாம் கொடுத்தேன். கரெக்டாக இன்னைக்கு தான் கொரியர் போடுவாங்க. நேற்று பயங்கர மழை, அதனால போட முடியலக்கா, நான் இன்னைக்கு தான் சாரிக்கா, இன்னைக்கு தான் போட்டு விட நினச்சி. அவங்கவுங்களுக்குள்ள சுச்சுவேஷன் தானே, மழை பெஞ்சாலே நிலைமை எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஓகேன்ட்டு இருக்கிற ஒரு சுடிதாரே எடுத்து, இது தீபாவளிக்காக எடுத்தது, சரி அதையே போட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வளகாப்புக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப தான் நம்ம வந்து தட்டு செஞ்சிடலாம். அஞ்சாவது வளகாப்புக்கு வந்து தட்டு செய்யல, வெளியில காப்பு தான் வாங்கிட்டு போனோம். இப்போ வந்து தட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டுக்கான பழம் எல்லாமே வாங்கியாச்சு. இனி போறப்ப பூ இதெல்லாம் வாங்கணும். தட்டு வச்சா முக்கியமா ட்ரெஸ்ஸும் வைக்கணும்பாங்க. அதனால ஒரு சாரீ மட்டும் சிம்பிளா ஷாருக்கு எடுத்திருக்கேன். தட்டு வச்சுட்டு அப்புறம் மொய் பணம் வச்சிடலாம் அப்படின்னு நானும் வெறும் நேற்று நைட்டு தான் முடிவு எடுத்தோம். மொய் பணமா வச்சிடலாம், எங்களுக்கும் ஆசை தான் ஏதாவது, ஏன்னா இது வரைக்குமே எல்லாத்துக்கும் முடிஞ்சாலே ஏதாவது வாங்கி கொடுத்து கொடுப்போம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட்டு ஏறி போச்சு. எங்களுக்கும் சூழ்நிலை கொஞ்சம் வீடெல்லாம் மாறணும், இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய சூழ்நிலை, கொஞ்சம் சுச்சுவேஷன் ப்ராப்ளம்லாம் நிறையவே வந்துருச்சு. சரி அதனால மொய் பணமா இன்னைக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். போற வழியிலேயே பூ வாங்கணும், அப்புறம் தட்டு ஒன்று வாங்கணும். மற்றபடி தட்டுக்கு என்ன வைக்கணுமோ அதெல்லாமே வாங்கியாச்சு. முளம் வந்து நூறுரூவா, ரெண்டு முளம் வாங்கணும். தட்டுக்கு ஒரு முளம், எனக்கு ஒரு முளம்.
எவ்வளோம்மா?
சின்னதுன்னா இந்த மாதிரி வரும், நூற்றி எழுபது ரூபா.
சரி ஓகே, அதே எடுத்துக்கோ.
அது இருந்தா அது என்னது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு.
ம்.
அது ஒரு மாதிரி துணி மாதிரி இருக்கு. மொய் பணம் மொய் பேரெல்லாம் எழுதியாச்சு. ஏன்னா முறைப்படி மொய் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதும்பாங்க. ஏதோ வாங்கி கொடுக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு அதிக அமௌண்ட் நாங்க மொய் வைக்கிறது. ம் ஓகே, சேஃப்டியா வச்சாச்சு. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கிஃப்ட் கலர்ல.
பக்கத்தில் வந்துட்டோம்.
வந்துட்டோம் ஒரு வழியா.
கரெக்டாக ரெடி பண்ணிட்டேன். தட்டு வச்சேன்.
ஆஹா, இல்ல வேணாம் வேணாம்.
பழம் இருக்குங்களா? வாழைப்பழம் ஆறே நாலு பால்
சரி வரட்டுமா?
கேரட்டு தேங்காய்
கோ- கோ- கோட்டை அழைச்சிட்டு முதல்ல இருந்து போடுங்க அந்த கோட்டை.
நான் நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன். Ready? One two three.
பாத்தீங்கன்னா கேர்ள் ஆர் பாய் அப்படின்னு வச்சு போட்டோ எடுக்க போறாங்க. வாங்க போட்டோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Let's see.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன அஸ்வின்?
ரெண்டு ரெண்டா புடிங்க அக்கா, ரெண்டு ரெண்டு புடிச்சுக்கலாம்க்கா.
பாயா அஸ்வின்? நான் அப்பா வர போறேன் இல்லையா? நீ தான் அப்பா.
பாய் யாருக்கு?
ஏ பையனா?
ஏன்
உள்ளதான் பிடிக்கும்.
ஏன் அங்க வர அவன?
நீங்க என்ன?
பாய். நான் ஆல்ரெடி பாய் மாதிரி தான் இருக்கேன். பாய்.
மம்மி.
இங்க இருக்க ஒரு ரோஸ் ரோஸ் வாங்கி.
வேற ஏதாவது
இல்ல, நிறைய இருக்குல்ல, ரெண்டு ரெண்டு குடு வச்சுக்குவோம்.
இதை எடுத்துலாம் போகக்கூடாது, திருப்பி கொடுத்துடணும்.
ஒரு கேர்ள் ஒரு
இது ரெண்டும் பாய் தான்.
எனக்கு ஒன்று இன்னொன்று.
ஓகே அஸ்வின், பாய். உடம்பு பார்த்துக்கோ, ரெஸ்ட் எடு, நல்லா தூங்கு. நைட்டு போனதுக்கு அப்புறம்
எந்த வேலையா இருந்தாலும்.